வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நிறையா பேர் ஃபோன் பண்ணாங்க, நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க. சரி, நானும் வேலையாக இருந்ததுனால சரியாக என்னால் பார்க்க முடியல. அதனால் ஈவினிங் பார்த்துட்டு வந்தேன். அதனால தான் இப்போ இந்த வீடியோ போடுறேங்க. UGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்பாக, இந்த தேர்வு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தேர்வர்கள் வழக்கு தொடர்ந்தாங்க. இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து தெளிவுபடுத்தணும். அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ போடுறேன். விவாதம் வேண்டாம்னு நினைக்கிறேன். சரி, ஓகேங்க. ஏன்னா உங்களுக்கு எப்படி நீங்கள் நினைக்கிறேன் அதே மாதிரி என்னோடய ஒப்பீனியன் சொல்லிடுறேன். என்னோடய ஒப்பீனியன் தானே தவிர யாரும் இது கேட்கணுன்னு அவசியம் கிடையாது. சரி, அதையும் சொல்லிடுறேன். என்னென்னா இன்றைக்கி இப்போது எக்ஸாம் வந்து பிப்ரவரி நாலாந்தேதி முடிஞ்சுது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது நம்மளுக்கு மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா டென்டேட்டிவ்க்கு ஃபைனலுக்கு எல்லாமே விட்டுட்டாங்க, ரிசல்ட் விட்டுட்டாங்க. இப்போது ஏன்னா மே மாதம் வந்து லீவுங்க, கோர்ட் லீவ் வந்து மே ஒன்றுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்கும் கோர்ட்டில் எந்த கேஸும் எடுத்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மாட்டாங்க, அது விடுமுறை. அதனால் இது ஏற்கனவே trb க்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதனால தான் நம்மளுக்கு நிறையா வழக்குகள் வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியும். அதனால் அவங்க மே மாதத்துலேயே அவங்கள அதனால தான் அவங்க சிவி லிஸ்ட்டை விட்டுட்டாங்க. சிவி லிஸ்ட்டு முடிஞ்சுது. இப்போது மூணாந்தேதி கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகி நிறையா வந்துச்சு. ஆக்சுவலாக மூணாந்தேதி நாலாந்தேதி ஏகப்பட்ட கேஸ்கள் வந்துச்சு. அது ஒரு ஒரு சில இது வெளியே வராமல் இருந்ததுனால தான் யாருக்கும் தெரியாமல் இருக்குது. இந்த இது யாருக்கு சாதகமாக வரும்னா, ஏன்னா எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குங்க, அவங்கவுங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறதுக்கோசரம். நிறையா தேர்வர்கள் வந்து வினாத்தாள் க தவறாக இருந்ததாகவும், விடைக்குறிப்புகள் வந்து இறுதி விடைக்குறிப்புகள் தவறாக இருந்ததாகவும் நிறையா பேர் கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் இன்றைக்கி பயந்துட்டாங்க. அதனால தான் எனக்கு நிறையா கால்ஸ் வந்துச்சு. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்றைக்கி சொல்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ போடுறேங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இது வந்து ரெண்டு இருக்குது, இன்டீரியம் ஸ்டே, இன்டீரியம் ஆர்டர்னு ரெண்டு இருக்குது. இதில் இடைக்கால உத்தரவு இன்றைக்கி எதுவும் பிறப்பிக்கல, இடைக்கால தடை மட்டுமே கொடுத்தாங்க. இந்த இடைக்கால தடைனா உடனே கேஸ் போட்டாங்க, ஐயோ போச்சு எக்ஸாம் கேன்சல் ஆயிருமா, ரிசல்ட் நிறுத்தி வச்சுருவாங்களா, விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கே சில நல்ல உள்ளவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணாங்க. அவங்க பேசுகிற தொனியிலே தெரிஞ்சுது எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் case வந்துருக்குதாமே, என்ன கேன்சல் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு. முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஏன்னா அவங்க நான் வந்து ஃபேஸ் பார்க்கலனாலுமே அவங்க பேசுகிறத வச்சு பார்த்தீங்கன்னா நக்கலாக தெரியுது அந்த இதுக்கு. அதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நம்மளுக்கு சுற்றிலும் இவ்வளோ நல்லவங்களாக இருக்கிறாங்க, அவங்களையும் சேர்த்து தான் இந்த பதில் சொல்கிறேன். நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இது வந்து இடைக்கால தடை. இதுக்கு வந்து கவுண்டர் அஃபிடவிட் எதிர்வாதிரை மட்டும் அரசு த trb தரப்பில் தாக்கல் பண்ணால் போதும். அவங்க இது மாதிரி நிறையா கேசஸ் பார்த்துட்டுருக்குறாங்க, அவங்களுக்கு தெரியும். ஏன்னா லீகல் அட்வைசர் இருக்காங்க, அவங்க தரப்பு வக்கீல் இருக்காங்க.
அவங்க இது மாதிரி ஏகப்பட்ட case பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து வருஷம் ஃபுல்லாக இது மாதிரி case நிறையா ஃபேஸ் பண்ணிருக்கிறாங்க. பிஜிலையும் சரி, பாலிடெக்னிக்கும் சரி, நடந்து முடிந்த நிறையா எக்ஸாமில் இது மாதிரி பிரச்சனை இருந்திருக்கு, அவங்க தெரியும். அதனால தான் நம்ம சிவி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதமே முடிச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து அவங்க அஃபிடவிட் ஃபைல் பண்ணால் போதும், இடைக்கால உத்தரவு எதுவும் பிறப்பிக்கலை. அது வந்து இது அதிகமாக நீடிக்காது. அதனால் ஒரு நம்பிக்கையாக இருங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ மற்றவங்களுக்கும் நான் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நான் வந்து எதிராக பேசலை. ஏன்னா அவங்களுக்கு தரப்பு நியாயம் இருக்குது. அவங்க அதனால தான் இங்கே தீர்வு கிடைக்கலன்னு தான் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அவங்க தரப்பு வார்த்தை எடுத்து சொல்லிக்கிறாங்க. சரிங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ரோல் என்னென்னா பிப்ரவரி நாலாம் தேதியோட முடிஞ்சு போச்சு. அந்த மூணு மணி நேரத்தை நல்லா பயன்படுத்தியிருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே நம்ம ஒன்லி வாட்ச் பண்ணுறது மட்டும்தான். எல்லாமே தானாக நடக்கும். நமக்கான உழைப்புக்கான கண்டிப்பாக வெகுமதி கிடைக்கும். நம்பிக்கையாக இருங்க, யாரும் இது விட்டலாம். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை களையிறதுக்கு trb ஒரு ரெண்டு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேங்க. ஏன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, இப்போ டிஎன்பிஎஸ்சியில் இப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஸ்டார் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு அதுதான் மெயின் வந்து பார்த்திங்கன்னா நிறையா case ஃபைல் ஆனது. அதுக்கு ஈஸியான ஒரு ஈஸி சொல்யூஷன் தான். அது நிஜமாலுமே உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. என்னென்னா நன் ஆஃப் the above கொடுத்துருந்தாங்கன்னா அஞ்சாவதாக ஒரு ஆப்ஷன் வச்சு கேள்வியோ அல்லது பதிலோ தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் தெரிவு செய்கிற மாதிரி அந்த வழி வச்சுருந்தீங்கன்னா இதுக்கான வேறு வழியே வராது. இதுக்கான அவசியமே இல்லாமல் போயிருக்கும். ரெண்டாவது ரெண்டாவது தரப்பு கேட்குறது, நாங்கள் இப்படி எப்படி நூற்றம்பது கொஷின் வந்து நாங்கள் ஞாபகம் வச்சுக்குவோம் மூணு மணி நேரத்தில், எங்களுக்கு வந்து கார்பன் காப்பி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், ஓஎம்ஆர் கார்பன் காப்பி. கண்டிப்பாக இது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த எக்ஸாமையும் கொடுக்கல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து சிபிடி பண்ணதுனால அதுக்கான அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் வருங்காலில் இது மாதிரி பிரச்சனை தவிர்க்கணும்னா ஒன்று ஓஎம்ஆரில் அஞ்சு ஆப்ஷன் வச்சுட்டு கேள்வியோ பதிலோ தப்பாக இருக்கும் பட்சத்தில் தேர்வுகள் நினச்சாங்கன்னா அதை டிக் பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான தீர்வு அமையும். ரெண்டாவது கார்பன் காப்பி கொடுத்தாங்கன்னா அவங்க ஏன்னா கொஷினில் புக் யாரும் நோட் பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க, தேவையில்லாத வேணால். ஏன்னா உண்மையாலுமே நூற்றம்பது கொஷின் எல்லாருமே ஞாபகம் வச்சுக்க முடியாதுங்க, எதுக்கு ஆன்சர் பண்ணுன்னு சொல்லிட்டு. அதையும் ரெண்டு இந்த ரெண்டு இது பண்ணியிருந்தாவே இந்த இவ்வளோ அளவுக்கு case வருமானா அதுக்கு வரத்துக்கான பாசிபிளே இல்லை. இது வரைக்கும் ஓகே. இதுக்கு மேலே வருங்காலங்களில் இதை பின்பற்றினா இவ்வளோ பெரிய இஷ்யூஸ் வரத்துக்கு சான்சஸே கிடையாது. ஏன்னா எதுவுமே தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார்லாம் நிறையா மார்க் நானும் எண்ணி பார்த்தேங்க. மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு ஸ்டார் இருந்துச்சு, இங்கிலீஷில் பதிமூணு ஸ்டார் இருந்துச்சு, தமிழ் சப்ஜெக்டில் கூட பத் ஆறு ஸ்டார் இருந்துச்சு. இது மாதிரி இவ்வளோ ஸ்டார்ஸ் இப்போ பத்துக்குள்ளார வந்தால் கூட ஓகே. ஆனால் ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு சில எக்ஸாமில் ஸ்டார் கொடுத்துருந்தா அது வந்து பார்த்திங்கன்னா வேலிடேஷன் எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ இந்த டைம் கவுண்ட் பண்ணிருக்கிறாங்க. அது மாதிரி அது அவங்களோட தரப்பு தான். ஆனால் இதுக்கு வந்து ரீ எக்ஸாம் தீர்வுனா கண்டிப்பாக அதுக்கான சான்ஸ் கிடையாது. அவங்க எந்த நோட்டிஃபிகேஷன் எந்த ரூல்ஸ்லையுமே அது மாதிரி சொல்ல கிடையாது. அது இல்லாமல் அவங்க இது மாதிரி நிறையா பார்த்துருப்பாங்க. அரசு தரப்பில் அவங்களும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாதத்தை முன் வைப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே நீ இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரி அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. ஆனால் கண்டிப்பாக எனக்கும் அது உடன்பாடு கிடையாதுங்க. ஏன்னா அது நிறைய பேர் படிக்காமல் உள்ளார எல்லாத்துக்கும் ஸ்டார் கொடுத்துட்டாங்க உள்ளார போயிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ஆதங்கமும் புரியுது. நான் இது வந்து விவாதத்துக்கு வர கிடையாது. ஏன்னா உங்களுக்கான தரப்பு சொல்லிக்கலாம். ஏன்னா சொல்லலாம். ஏன்னா இப்போ எல்லாத்துக்குமே தான் ஸ்டார் கொடுத்தாங்க. அப்போ ஸ்டார் கொடுக்காத கொஸ்டின் நீங்களும் மார்க் வாங்கியிருந்தால் நீங்களும் முன்னாடி வந்திருக்கலாம். இது கண்டிப்பாக இதையும் யோசிச்சு பாருங்கள், அதுவும் சரியாக தான் இருக்குது. இப்போ ஸ்டார் வந்துட்டு எல்லாத்துக்கும் காமன். மீதி இப்போ பதினேழு கொஸ்டின் நூற்றி முப்பத்தி மூணில் அந்த நூற்றி முப்பத்தி மூணு நீங்கள் அதிகமாக எடுத்துருக்கலாமா இல்லைங்களா? அதுவும் ஒன்று யோசிக்கணும். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக ஏன்னா எதுவுமே தெரியாமல் நிறையா உத்தரவிட்ட போகிறாங்கன்னா படித்தவங்க வந்து பாதிக்கப்படவே கூடாது. அதுக்கு நூறு சதவீதம் நானும் ஆதரவு தரேன். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க ஆறு மாதம் ஒரு வருஷம். கண்டிப்பாக நிறைய பேர் பிஜியில், நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், பிஜியில் ரிசல்ட்டு விட்டுட்டாலும் நெகட்டிவ் வந்தாலுமே மனம் தளராமல் ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு வருஷம் படிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க. அது மாதிரி சரி, இப்போ அவங்க படிச்சுட்டு என்ன பண்ணிருக்கிறாங்க, இப்போ எல்லாத்துக்குமே அந்த ஸ்டார் வரதுக்கு எனக்கு அதுக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா படித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ஷன் கொடுத்துருந்தா படித்தவங்க மட்டும்தான் அந்த ஒரு மார்க் வாங்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் கொஷின் தப்பா ஆன்சர் தப்பான்ட்டு. அது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வராமல் போயிடுச்சு. அதுதான் ஒரே சொல்யூஷன். ரெண்டு நன் ஆஃப் the above வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது ஆப்ஷனாக வச்சு கொஷினும் ஆன்சரும் தப்பாக இருந்தால் அதை வைக்கணும். ரெண்டு கார்பன் காப்பி கொடுத்துருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனையே வந்திருக்காது. சரி, இது என்ன ஓகேங்க. நம்ம ரோல் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி நாலுலேயே முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே எல்லாமே வாட்ச் பண்ணுறது தான். இதில் என்னென்னா மார்க் கம்மியாக இருக்கவங்க ஒரு சில பேர் தப்பான தகவல் சொன்னதுனால எக்ஸாம் நிறுத்திட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க, தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படாதீங்க. இது வந்து அவங்க உங்கள் தரப்பு நாகத்தச்சு மாதிரி இவங்களும் அதுக்கான எதிர்வாதம் வைப்பாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவாக வரும், பாசிட்டிவாக தான் வரும். சரிங்க, நம்ம வந்து யாரும் மனம் தளர வேண்டாம். ஏன்னா கண்டிப்பாக இவ்வளோ நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். யாராலையும் தடுக்க முடியாது. தள்ளி போகலாமே தவிர தடுக்கிறதுக்கான பாசிபிள் கிடையாது. நல்ல முடிவாக வரும்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்ஜில் இருக்கிறதுனால அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சுகமாக இருக்கும். மற்றபடி உள்ளார சேஃபாக இருக்கிறவங்க அவங்க போஸ்டிங் கிடச்சிரும். மற்றபடி வெளியில் இருக்கிறவங்க அடுத்த எக்ஸாம் கண்டிப்பாக படித்து நல்ல முடிவாக அடுத்த எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்களும் எல்லாருமே போகிறதுக்கான வாழ்த்துக்களோட தெரிவித்து முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. கமெண்டில் போடுங்க, கண்டிப்பாக கொஞ்சம் டீசெண்டாக போடுங்க. கண்டிப்பாக நான் எனக்கு ஆரோக்கியமான கமெண்ட்னா பிடிக்கும். நானும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். என்னோடய நம்பரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்லேயே நான் கொடுப்பேன். ஓகேங்களா? தனிப்பட்ட திட்டமாக இருந்தும் இல்லை வாரத்துக்கு வரதும் கண்டிப்பாக என்னோடய நம்பர் கூப்பிடுங்க. Thank you friends.